நம்மளுடைய கடன் அடையணும், பணம் சேர தொடங்க ஆரம்பிக்கணும், கர்ம வினை குறையணும், வாழ்க்கையில் வரக்கூடிய அனைத்து விதமான கஷ்டங்கள் இருந்தும் நம்ம வெளியே வரணும், மகிழ்ச்சிகரமான ஒரு வாழ்க்கையை வாழணும் அப்படின்னா இன்றைய நாள் நீங்கள் தவற விடாதீங்க. இன்றைய தினம் ரொம்ப விசேஷமான நாள். அப்படி என்ன விசேஷம் இன்றைய தினம் இருக்குது அப்படின்றது இந்த பதிவில் பார்க்கலாம். அது மட்டும் இல்லை, இந்த 2 பொருளை நீங்கள் ஜஸ்ட் சும்மா தூவி விடுங்க. ஒரே ஒரு தடவை ட்ரை பண்ணி பாருங்கள். கண்டிப்பாக உங்களுடைய அந்த கடன் அப்படின்றது குறைய ஆரம்பிக்கும். அந்த கடன் அடைக்கிறதுக்கான வருமானம் பணமும் உங்களுக்கு தேடி வர ஆரம்பிக்கும். இதை வந்து யார் வேணாலுமே செய்யலாம். ஸோ அனைத்து மதத்தினருமே நீங்கள் இன்றைய தினம் செய்யுங்க. இரவு 12 மணிக்குள்ளே ஜஸ்ட் ஒரு முறை நீங்கள் செய்து பாருங்கள். ஒரு சில நாட்கள்லேயே, குறிப்பிட்டு ஒரு சில நாட்கள்லேயே உங்களுக்கு பணம் வந்து சேர தொடங்க ஆரம்பிக்கும். அது மட்டும் இல்லை, அந்த கடன் இருக்குது, அந்த கடன் வந்து நம்ம வட்டி மட்டுமே கட்டிகிட்டு இருக்கோம், அந்த அசல் அடைக்கவே முடிய மாட்டுது, வட்டி கூட இன்னும் கட்ட முடியாத ஒரு சூழ்நிலை இருக்குன்றவங்க இதை நீங்கள் ஜஸ்ட் தொடர்ந்து ட்ரை பண்ணிக்கிட்டே வாங்க. உங்களுக்கு வந்து நீங்களே நம்ப மாட்டீங்க, திடீர்னு ஏதாச்சும் ஒரு பணம் வந்து அந்த கடனை மொத்தமாக நீங்கள் அடைச்சிருவீங்க. அது மட்டும் இல்லை, நம்ம வந்து கர்ம வினை அப்படின்றது கடன் கஷ்டப்படுறோம் அப்படின்னு யோசிச்சுட்டு இருப்போம். ஆனால் அதுக்கு ஏன் கடன் பார்த்தீங்கன்னா இந்த கர்ம வினையாக தான் இருக்கும். அந்த கர்ம வினை உங்களுக்கு படிப்படியாக குறைய ஆரம்பிக்கும். ரொம்பவே ஒரு சக்தி வாய்ந்த ஒரு தாந்திரிக பரிகாரம், ரொம்ப எளிமையான விஷயம் தான். அது மட்டும் இல்லை, இன்றைய தினம் பார்த்தீங்கன்னா ஐப்பசி மாதத்தின் கடைசி நாள். இந்த கடைசி நாளோட பௌர்ணமியும் வந்திருக்கு. ஸோ ஒவ்வொரு மாத கடைசி நாள், முதல் நாள், இது எல்லாமே ரொம்ப விசேஷமாக நம்ம வந்து இந்த வழிபாடுகள் எல்லாமே செய்துட்டு வருவோம். அந்த வகையில் பார்த்தீங்கன்னா இன்றைய தினம் அன்னாபிஷேகம், இந்த பௌர்ணமியில் அன்னாபிஷேகமும் இருக்குது. ஸோ இப்படிப்பட்ட ஒரு சக்தி வாய்ந்த நாளில் இன்னும் ஒரு விசேஷமும் இருக்குது. இந்த பௌர்ணமி வெள்ளிக்கிழமையோடு சேர்ந்து வந்திருக்கு. அதுலேயும் குறிப்பாக பார்த்தீங்கன்னா 3 நட்சத்திரங்கள் ஒன்றாக சேர்ந்து இந்த நாளில் வந்திருக்கு. இன்றைய தினம் பார்த்தீங்கன்னா பகல் வந்து 12:12 வரைக்குமே அஸ்வினி நட்சத்திரம் இருக்குது. இரவு பார்த்தீங்கன்னா 10:48 வரைக்கும் பரணி நட்சத்திரம் இருக்குது. அதற்கப்புறமா கார்த்திகை நட்சத்திரம் இருக்குது. ஸோ இப்படி 3 நட்சத்திரங்களுமே இந்த ஒரு நாளில் இருக்கிறதுனால ரொம்ப விசேஷமான நாள். இந்த நாளை நம்ம தவற விடாமல் ஒரு சில விஷயங்கள் செய்யும் பொழுது நம்முடைய அனைத்து விதமான கடன் பிரச்சனையும் தீர ஆரம்பிக்கும். அது மட்டும் இல்லை, இன்றைய தினம் கடன் பிரச்சனை தீர்க்கிறதுக்கு இன்னும் ஒரு எளிய தீப வழிபாடும் நான் உங்களுக்கு சொல்கிறேன். ரொம்ப எளிமையான விஷயம்தான். அதையும் இன்றைய தினம் வாய்ப்பு இருக்குன்னா முடிஞ்சவங்க மாலை கரெக்டாக 6 to 7 1 hour அந்த தீபம் ஏற்றுங்க. உங்களுடைய அனைத்து விதமான கடன் பிரச்சனையும் தீர ஆரம்பிக்கும். ஸோ நிறைய விஷயங்கள் இந்த பதிவில் நம்ம பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி இது வரைக்கும் Pranav Samayalarai subscribe பண்ணாத ஃபர்ஸ்ட் டைம் பார்க்குறீங்க அப்படின்னா மறக்காம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. ஸோ that நம்ம போகிற ஆன்மீக தகவல்கள் நீங்கள் மிஸ் பண்ணாமல் பார்க்கலாம், நோட்டிஃபிகேஷன்ஸ் வரும். ஸோ முதல்ல நம்ம தீப வழிபாடை பற்றி பார்ப்போம். அடுத்து பார்த்தீங்கன்னா அந்த 2 பொருளை எப்படி தூவி விடணும், அடுத்து என்ன செய்யணும் அதை பார்க்கலாம். ஸோ ரொம்பவே யூஸ்ஃபுல்லான டிப்ஸ். ஆனால் கண்டிப்பாக உங்களுடைய கடன் பிரச்சனை தீர ஆரம்பிக்கும். ரொம்பவே ஒரு சக்தி வாய்ந்த ஒரு தாந்திரிக பரிகாரம் அப்படின்ட்டு சொல்லலாம். ஸோ கடன் அப்படின்னாலே நமக்கு தெரியும் செவ்வாய் பகவான் தான் அதுக்கு காரணம். செவ்வாய்க்கு அதிபதி முருகப்பெருமான். ஸோ முருகப்பெருமான வழிபாடு செய்யும்போது நம்முடைய கடன் அப்படியே படிப்படியாக குறைய ஆரம்பிக்கும். ஸோ செவ்வாய்க்கிழமையில செவ்வாய் ஓரை உங்களுக்கு ஆல்ரெடி சொல்லியிருப்பேன். இதே வெள்ளிக்கிழமையில செவ்வாய் ஓரை அப்படின்றது உங்களுக்கு தெரியாமல் இருக்கலாம், ஒரு சிலருக்கு தெரிஞ்சிருக்கும். ஸோ இது வந்து இப்போ காலை வேளையில் இப்போ முடிஞ்சிட்ருக்கும். அடுத்து பார்த்தீங்கன்னா மாலையில் 6 to 7 செவ்வாய் ஓரை வருது. அந்த 6 to 7 அந்த 1 ஹவரும் முருகப்பெருமானுக்கு நீங்கள் ஒரு விளக்கேற்றுங்க. நல்லெண்ணெய் ஊற்றி பஞ்சுத்திரி போட்டு ஒரே ஒரு தீபம் ஏற்றுங்க. இல்லை 6 தீபம் ஏற்றலாம், உங்களுடைய விருப்பம் தான். ஸோ ஒரு தீபம் ஏற்றினாலே போதுமானது. இந்த 1 hour இந்த செவ்வாய் உரையில் நீங்கள் முருகப்பெருமான மனதார வேண்டி உங்களுடைய கடன் தீரணும் அப்படின்னு சொல்லி வேண்டி வழிபாடு செய்யுங்க.
இந்த விசேஷமான நாள் நான் சொல்லியிருக்கேன், நிறைய விசேஷமான ஒரு தினம் அப்படின்னு சொல்லியிருக்கேன். என்னென்னு சொல்லிட்டு அது டீட்டெயிலாக உங்களுக்கு சொல்லிட்டேன். ஸோ திரும்ப திரும்ப அதை சொல்லி ரிப்பீட் பண்ண வேணாம் அப்படின்றதுக்காக தான் அதை பற்றி நான் உங்களுக்கு எக்ஸ்பிளைன் பண்ணல. ஸோ ரொம்ப விசேஷமான நாட்களில் நம்ம ஒரு சில வழிபாடுகள் செய்யும்போது நமக்கு கண்டிப்பாக அது 100% உங்களுக்கு பலனை கொடுக்க ஆரம்பிக்கும். ஸோ முருகப்பெருமான் செவ்வாய்க்கு அதிபதி முருகப்பெருமான். நம்மளுடைய கடன் தீர்க்கணும்னா கண்டிப்பாக நம்ம இவங்களை சரணடைஞ்சு தான் ஆகணும். இந்த வெள்ளிக்கிழமையில வரக்கூடிய 6 to 7 மாலை 6 to 7 செவ்வாய் ஓரையில் நீங்கள் 1 hour இந்த தீபம் ஏற்றி பாருங்கள். உங்களுடைய கடன் எப்படி காணாமல் போகுதுன்னு தெரியாது. அதற்கான பணம் வரும் உங்களை ஆட்டோமேட்டிக்காக தேடி வர ஆரம்பிக்கும். ரொம்ப விசேஷமான நாள் அப்படின்றதுனால. ஸோ ஐப்பசி பௌர்ணமி, அது மட்டும் இல்லை அன்னாபிஷேகம் நடைபெறும். 3 நட்சத்திரங்கள் ஒரு சேர இருக்கக்கூடிய ஒரு நாள், அற்புதமான ஒரு நாள். ஸோ இந்த வழிபாடை, இந்த தீப வழிபாடை இன்றைய தினம் தவறாமல் நீங்கள் செய்யுங்க, அனைவருமே செய்யுங்க. அடுத்து 2 போல தூவி விட சொல்லியிருக்கேன். அந்த 2 போல எப்படி தூவி விடணும், எந்த நேரத்தில் தூவி விடணும், இதெல்லாமே பார்க்கலாம். ஸோ இரவு 12 மணிக்குள்ள நீங்கள் எப்பொழுது வேணால் இன்றைக்கி செய்யலாம். ஸோ இன்றைய நாள் முழுவதுமே உங்களுக்கு டைம் இருக்குது. ஸோ இந்த தினத்தில் நமக்கு 2 பொருள் தேவைப்படுது. ஒன்று பார்த்தீங்கன்னா நாட்டு சர்க்கரை, அப்படி இல்லைன்னா வெல்லம் எடுத்துக்கலாம், இல்லை ஒயிட் சுகர் எடுத்துக்கலாம். உங்ககிட்ட என்ன இருக்கோ அதை எடுத்துக்கோங்க. ஒரு ஸ்பூன் அளவு எடுத்துக்கோங்க. ஸோ அடுத்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பச்சரிசி தேவைப்படும். பச்சரிசி இருந்துச்சுன்னா பயன்படுத்திக்கோங்க. பச்சரிசி இல்லாத பட்சத்தில் நீங்கள் இந்த சுகர் மட்டுமே பயன்படுத்திக்கலாம், நாட்டு சர்க்கரை மட்டுமே பயன்படுத்திக்கலாம். பச்சரிசி இருக்குன்னா அதையும் நீங்கள் எடுத்துக்கலாம். ஸோ இந்த பச்சரிசின்றது மகாலட்சுமி தாயாருக்கு உரிய ஒரு பொருள். வெல்லம் இனிப்பு அப்படின்றது நம்ம எப்போவுமே தெரியும். நமக்கு வந்து எந்த ஒரு விஷயம் செய்தாலுமே இந்த இனிப்பு எடுத்துப்போம் அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ வெல்லமும் அதே மாதிரி தான், நாட்டு சர்க்கரையும் அதே மாதிரி தான், ஒயிட் சுகரும் அதே மாதிரி தான். ஸோ இதை மூன்றுல எது இருக்கோ அதை நீங்கள் எடுத்துக்கோங்க. இந்த 2 பொருளையுமே ஜஸ்ட்டு ஒரு ஒரு ஸ்பூன் எடுத்துகிட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி எடுத்துக்கோங்க. அது அப்படியே போயிட்டு மண்பாங்கான இடத்துக்குள்ள மரத்துக்கு அடியில் தூவி விட்டுடுங்க. ஸோ தொட்டி இருக்குன்னா தொட்டியில் தூவி விடலாம், இல்லை உங்கள் வீட்டுக்கு பறவைகள் வரும்னா பறவைகள் வர இடத்துல தூவி விடலாம். ஸோ இதை வந்து இன்றைய தினம் நீங்கள் செய்யும் பொழுது தானம் நம்ம செய்கிறோம், தானத்திலே சிறந்த தானம் அன்னதானம் சொல்லுவோம். ஸோ இன்றைய தினம் அன்னாபிஷேகம் அப்படின்றதுனால இந்த ஒரு தானத்தை நீங்கள் கண்டிப்பாக செய்து பாருங்கள். எப்பேற்பட்ட கடனாக இருந்தாலும் சரி, எப்பேற்பட்ட பிரச்சனைகளாக இருந்தாலும் சரி, அது விரைவிலேயே காணாமல் போயிடும். சீக்கிரமாகவே இது சரியாயிடும். அந்த கடன் அனைத்தும் தீர ஆரம்பிக்கும். கர்ம வினை, நம்மளுடைய பிரச்சனைகளுக்கு காரணம் கர்ம வினை தான். அந்த கர்ம வினை படிப்படியாக குறைய ஆரம்பிக்கும். ஸோ இந்த 2 பொருளை நீங்கள் ஒன்றாக சேர்த்து தூவி விட போகிறீங்க. இரவு 12 மணிக்குள்ள தூவி விட போகிறீங்க. அப்படி இல்லைன்னா நிலை வாசல் இருக்குது, வாசலுக்கு வெளி பக்கம் ஜஸ்ட் தூவி விடுங்க. அங்கே வந்து எறும்புகள் அதை எடுத்துகிட்டு போயிடும். ஸோ நம்ம ஒரு 1,00,000 பேருக்கு அன்னதானம் செய்தால் நமக்கு என்ன பலன் கிடைக்குமோ அதை வந்து இந்த எறும்புகள் சாப்பிடும் பொழுது அந்த பலன் உங்களுக்கு கிடைக்க ஆரம்பிக்கும். ஸோ இந்த 2 பொருளுமே ரொம்ப விசேஷமான பொருட்கள். மகாலட்சுமி தாயார் எங்கே இருக்காங்களோ அங்கே சுக்கிர பகவான் ஆட்டோமேட்டிக்காக வந்துருவாங்க. ஸோ பச்சரிசியில் மகாலட்சுமி தாயார் இருக்காங்க. மகாலட்சுமி தாயார் வாசம் செய்யக்கூடிய ஒரு 108 பொருட்களை பச்சரிசியும் ஒரு முக்கியமான பொருள். ஸோ இந்த 2 பொருளும் இன்றைய தினம் வெள்ளிக்கிழமையோடு சேர்ந்து வந்திருக்கக்கூடிய பௌர்ணமி, அன்னாபிஷேகம், அந்த 3 நட்சத்திரம் இருக்கிறதுனால ரொம்ப விசேஷமான நாள். நீங்கள் ஒருமுகப்பட்டு மனதார உங்களுடைய பிரச்சனைகள் தீரணும்னு சொல்லி வேண்டி, உங்களுடைய கர்ம வினை தீரணும், என்னுடைய கடன் தீரணும், வாழ்க்கையில முன்னேறணும்னு வேண்டி இந்த ஒரு விஷயத்தை நீங்கள் செய்யுங்க. இதை வந்து தினம்தோறும் நீங்கள் செய்யலாம். எப்போல்லாம் உங்களுக்கு டைம் கிடைக்குதோ அப்போல்லாம் செய்யலாம். தொடர்ந்து ஒரு 15 நாள் செய்றீங்கன்னா அந்த 15 நாட்களே உங்களுக்கு மாற்றம் தெரிய ஆரம்பிக்கும். குறிப்பாக இந்த நாள் விசேஷமான நாள் அப்படின்றதுனால நீங்கள் இன்றைய தினம் செய்யும்பொழுது உங்களுக்கு ரெட்டிப்பான பலன் கிடைக்க ஆரம்பிக்கும். இதை வந்து அனைத்து மதத்தினருமே செய்யலாம். யாருக்கெல்லாம் பிரச்சனை இருக்கோ, யாருக்கெல்லாம் கடன் தீரணுமோ, கர்ம வினை குறையணும்னு நினைக்கிறீங்களோ, நீங்கள் வந்து ஒரு தானம் செய்கிறது நல்ல விஷயம் தானே. நம்ம போய் இப்போ 1,00,000 பேருக்கு சாப்பாடு வாங்கிடணும்னா நம்மளால முடியாத விஷயமா இருக்கலாம். இல்லை ஒரு 10 பேருக்கு வாங்கி தரது கூட கொஞ்சம் கஷ்டமாக இருக்கலாம். ஸோ அப்படி இருக்கவங்க நம்ம இந்த எறும்புகளுக்கு தானம் செய்கிறோம், பறவைகளுக்கு தானம் செய்கிறோன்ற பட்சத்தில் நீங்கள் ஒரு ஒரு உயிருக்கு உணவு அளிக்கிறீங்க, அது உங்களுக்கு கண்டிப்பாக கெடுதல் தராது, நல்லது தான் கொடுக்கும். ஏதாச்சும் ஒரு வகையில் உங்களுக்கு கண்டிப்பாக அது நல்லதை கொடுக்கும், நல்லது தான் நடக்க ஆரம்பிக்கும் உங்களுக்கு. ஸோ நம்ம வந்து ரொம்ப ஒருத்தருக்கு சாப்பாடு வாங்கி தரணுன்ற பட்சத்தில் நமக்கே கொஞ்சம் வறுமை நிலையில் இருக்கும், நம்மளால் முடியலன்ற பட்சத்தில் நம்ம யோசிச்சுட்டு அதை செய்யாமல் இருப்போம். ஆனால் இந்த அரிசி, சர்க்கரை இது எல்லாமே ஒரு ஒரு ஸ்பூன் அளவு தான் நம்ம யூஸ் பண்ண போகிறோம், ரொம்ப பெரிய அளவில் யூஸ் பண்ண போகிறது இல்லை. ஸோ இதை நீங்கள் பயன்படுத்தி உங்களுடைய பிரச்சனைகள் தீரணும் வேண்டி செய்யும் பொழுது கண்டிப்பாக அது உங்களுக்கு வாழ்க்கையில் முன்னேற்றத்தை கண்டிப்பாக கொடுக்க ஆரம்பிக்கும். நம்பிக்கையோட 100% நீங்கள் செய்யுங்க. வாய்ப்பிற்கு முடிஞ்சவங்க நம்மளால் முடிஞ்ச நபர்களுக்கு எத்தனை நபர்களுக்கு வாங்கி தர முடியுமோ அத்தனை நபர்களுக்கு நம்ம தானம் வந்து செய்யலாம். இது எப்பொழுதுமே நீங்கள் செய்ய வேண்டிய ஒரு விஷயம். அமாவாசை, பௌர்ணமி அது மட்டும் இல்லை, ஏன்னா இதில் பிரபஞ்சத்தில் நேர்மறை ஆற்றல் நிறையவே நிரம்பி இருக்கக்கூடிய ஒரு நாட்கள். இந்த நாட்களில் நீங்கள் சாப்பாடு வாங்கி கொடுக்கறது உங்களுக்கு ரெட்டிப்பான பலனை ஏற்படுத்தி கொடுக்கும். நல்ல நேர்மறை ஆற்றல் நிரம்பி இருக்கக்கூடிய நாட்கள் நம்ம தவற விடக்கூடாது. இது தவிர்த்து மற்ற நாட்களையும் நம்ம செய்யலாம். ஸோ இது எல்லாமே செஞ்சுட்டு இதற்கூடவும் நீங்கள் இந்த மாதிரி நான் சொல்ல இருக்கக்கூடிய இந்த 2 பொருட்களை தானமாக அப்படியே தூவி விடலாம். இல்லை என்னால் தானம் எல்லாம் செய்ய முடியலன்னு நினைக்கிறவங்க இந்த 2 பொருட்கள் மட்டுமே போதும். நான் சொன்ன மாதிரி நம்மளால் பெரிய அளவில் செலவு பண்ணி தானம் செய்ய முடியல அப்படின்லாம் யோசிக்காதீங்க. ரொம்பவே எளிமையான பொருட்களை தான் இருக்கும். ஆனால் அந்த எளிமையான பொருட்களை பயன்படுத்தி நீங்கள் செய்கிற தானம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நிறைய நல்ல நல்ல பலன்களை உங்களுக்கு கொடுக்க ஆரம்பிக்கும். இப்போ கடன் இருக்குது, கர்ம வினை குறையணும், பிரச்சனைகள் தீரணும்னு நினைக்கிறவங்க இந்த மாதிரி நீங்கள் தொடர்ந்து தானம் செஞ்சுட்டே வாங்க. முடிஞ்சவங்க தொடர்ந்து செய்யுங்க, முடியாத பட்சத்தில் இன்றைய தினம் கண்டிப்பாக செய்யுங்க. எப்போல்லாம் வாய்ப்பு இருக்கோ அப்போல்லாம் செய்யுங்க. பறவைகளுக்கு நீங்கள் உங்களால் முடிஞ்ச தானத்தை செய்யலாம். விலங்குகளுக்கு, பசுமாடுக்கு, தெருக்கள் இருக்கக்கூடிய நாய்களுக்கு, இந்த மாதிரி எல்லாத்துக்குமே உங்களால் முடிஞ்ச தானத்தை நீங்கள் செய்யலாம். ஸோ எறும்புகளுக்கு தினம்தோறும் நம்ம வந்து பச்சரிசி மாவில் கோலம் போட சொல்லுவோம், மாக்கோலம் போட சொல்லுவோம். எதற்காகன்னு பார்த்தீங்கன்னா அந்த எறும்புகள் அதை சாப்பிடணும், அது நம்ம குடும்பத்துக்கு நல்லது அப்படின்றதுக்காக தான். ஸோ இப்போ இருக்க காலகட்டத்தில் இந்த மாதிரி பச்சரிசியால் மாக்கோலம் எல்லாம் போட முடியல, செய்ய முடியலன்னு நினைக்கிறவங்க கூட நீங்கள் இந்த மாதிரி பச்சரிசி அதுக்கப்புறம் வெல்லம் கலந்து இல்லை நாட்டு சர்க்கரை கலந்து ஜஸ்ட் தூவி விடுங்க. எந்த இடத்துல உங்களால் தூவி விட முடியுமோ அங்கே தூவி விடுங்க. ஒரு சின்ன பாக்ஸ் எப்போவுமே வச்சுக்கோங்க. வேலைக்கு போகிறீங்க இல்லை கடைக்கு போகிறீங்கன்னா போகிற இடத்துல அங்கே ஜஸ்ட்டு ஒரு இடம் பார்த்துக்கோங்க, தூவி விடுங்க. அங்கே ஆட்டோமேட்டிக்காக எறும்புகள், பறவைகள் எல்லாமே வந்து சாப்பிட ஆரம்பிச்சிடும். ஸோ இது கண்ணுக்கு தெரியாமல் நீங்கள் இப்படி செஞ்சுட்டே வாங்க. படிப்படியாக படிப்படியாக உங்களுடைய கர்ம வினை குறைய ஆரம்பிக்கும். கர்ம வினை குறைஞ்சிச்சுனாவே ஆட்டோமேட்டிக்காக உங்களுக்கு உங்கள் வாழ்க்கையில் இருக்கக்கூடிய அனைத்து விதமான பிரச்சனைகளும் நீங்கி அடுத்தடுத்து முன்னேற்ற பாதையில் நீங்கள் போக ஆரம்பிப்பீங்க. எல்லா விதமான பண பிரச்சனையும் தீர ஆரம்பிக்கும். நமக்கு சொல்ல முடிஞ்சு சொல்ல முடியாத அனைத்து விதமான பிரச்சனைகளும் தீர ஆரம்பிக்கும். ஸோ நீங்கள் தானம் செய்கிறது ஒருபோதும் உங்களுக்கு கெடுதல் ஏற்படுத்தி கொடுக்காது, நல்லது மட்டும் தான் உங்களுக்கு நடக்கும். ஸோ இதை வந்து நான் ஆல்ரெடி உங்களுக்கு பதிவில் சொல்லியிருப்பேன். இன்றைய தினம் அன்னாபிஷேகம் அப்படின்றதுனால குறிப்பாக இதை நீங்கள் தவறாமல் செய்யணும் அப்படின்றதுக்காக திரும்ப உங்களுக்கு நான் இன்றைய தினம் இதை ஞாபகப்படுத்தியிருக்கேன். தொடர்ந்து ஆல்ரெடி செஞ்சிட்ருக்கீங்கன்னா அதை கண்டினியூ பண்ணிகிட்டே வாங்க, தொடர்ந்து செஞ்சுட்டே வாங்க. கண்டிப்பாக உங்கள் வாழ்க்கையில் இருக்கக்கூடிய அனைத்து விதமான பண பிரச்சனைகள், கடன் பிரச்சனைகள் நீங்கி நல்ல ஒரு முன்னேற்றமான வாழ்க்கையை உங்களுக்கு அமையணும்னு வேண்டி இந்த பதிவை நிறைவு செய்கிறேன். இந்த பதிவு பிடிச்சிருக்கு, இந்த பதிவில் ஏதாவது சந்தேகம் இருக்குன்னா கண்டிப்பாக கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். இந்த பதிவு பிடிச்சிருக்குன்னா மறக்காமல் பிரணவ் சமையலறை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. ஸோ that நம்ம போகிற ஆன்மீக தகவல்கள் நீங்கள் மிஸ் பண்ணாமல் பார்க்கலாம், நோட்டிஃபிகேஷன்ஸ் வரும். மீண்டும் இன்னும் நல்ல பதிவில் உங்களை சந்திக்கிறேன். நன்றி.